கச்சதீவை இந்தியா கைப்பற்றினால் என்ன நடக்கும்? ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தும் டக்ளஸ் தேவானந்தா. ராஜபக்சக்களின் கரங்களில் இரத்தக்கறை இல்லை, விளக்கமளிக்கும் நாமல். தங்காலையில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கும் ரசாயனங்கள் மீட்பு. இரண்டாயிரத்து ஒன்பது இறுதி யுத்தத்தில் சிக்கிய சீக்கியர் சோனியாவுக்கு ரகசியங்களை வழங்கினாரா கருணா? வெள்ளை கொடி சம்பவம் மட்டுமல்ல, அனைத்தையும் விசாரித்தே தீருவோம், பிரதமர் உறுதி. நாட்டில் முற்றுமுழுதாக போதைப்பொருள் ஒழிக்கப்பட வேண்டும், ஸ்ரீநேசன். சட்டவிரோத தையிட்டி விகாரை அகற்றக் கோரி ஆர்ப்பாட்டம். செம்மணி மனித படுகொலை புதிய தகவல்களை வெளிப்படுத்துவேன், சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி. கச்சதீவை இந்தியா கைப்பற்ற வாய்ப்பில்லை, அப்படி நடந்தாலும் அது ஒரு பிரச்சினை இல்லை என முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டாக்டர் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அடுத்த வருடம் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் காரணங்களுக்காக உண்மைகளை தெரிந்து கொண்டும் கச்சதீவை கேட்பதுதான் வேதனையான விடயம். கச்சதீவு விடயத்தில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமாரவின் நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கது என முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்களின் கரங்களில் இரத்தக்கறை படியவில்லை, சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு துணை போகவில்லை, போதைப்பொருள் வியாபாரத்தை ராஜபக்சக்கள் மீது சுமத்த இடமளிக்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் தொடர்பில் போலீசார் மாறுபட்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளனர். முறையான விசாரணைகளை போலீசார் மேற்கொள்ள வேண்டும். கட்சி மட்டத்தில் அந்த உறுப்பினரின் உறுப்புரிமை நீக்கப்பட்டுள்ளது. அரசியல் பழிவாங்கல் இல்லாமல் நடுநிலையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஒழுக்கமாகவே நாங்கள் செயற்படுகின்றோம். கட்சியில் எவரேனும் உறுப்பினர் ஒழுக்கமற்ற வகையில் செயற்பட்டால் அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனது அரசியல் நிலைப்பாட்டுக்கு இந்த சம்பவத்தை அரசு பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. நடுநிலையான விசாரணைகளை மேற்கொள்ளப்படாமல் மாத்திரமே உண்மை வெளிவரும். மேற்கொண்டால் மாத்திரமே உண்மை வெளிவரும், நியாயம் கிடைக்கும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தில் தமது பொறுப்பை சரிவர செய்யவில்லை என்ற குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அரசின் உயர் பதவிகளில் உள்ளார்கள். பொறுப்பற்ற வகையில் செயற்படாமைக்கான பொறுப்பை அவர்கள் ஏற்காமல் அதனையும் பிறிதொரு தரப்பினர் மீது சுமத்துகின்றனர். சுங்கத்திலிருந்து எவ்வித பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன் தொடர்பில் போலீசாருக்கு முன்கூட்டியதாகவே தகவல் கிடைத்திருந்ததா? வெளிநாட்டு புலனாய்வு பிரிவு இந்த கொள்கலன் தொடர்பில் ஏதேனும் அறிவித்திருந்ததா? நுவரெலியா பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் நடத்தி செல்லப்பட்டது என்பது தற்போது குறிப்பிடப்படுகின்றது. இந்த இடம் யாருக்கு சொந்தமானது என்பதை அரசு பகிரங்கப்படுத்த வேண்டும். இலங்கையை போதைப்பொருள் மையமாக மாற்றியமைக்க வேண்டாம் என அரசிடம் கேட்டுக்கொள்கிறோம். ராஜபக்சக்களின் கரங்களில், மொட்டு கட்சியினரின் கரங்களில் இரத்தக்கறை படியவில்லை. சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு நாங்கள் ஒருபோதும் துணை போகவில்லை. ஆகவே நாங்கள் திணறப் போவதில்லை என்று குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். முறையான மற்றும் நடுநிலையான விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையை வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு போலீசாருக்கு உள்ளது.
போதைப்பொருள் வியாபாரத்தை ராஜபக்சக்கள் மீது சுமத்த இடமளிக்கப் போவதில்லை, உண்மையை வெளிப்படுத்தும் வரை அரசுக்கு அழுத்தம் பிரயோகிப்போம் என தெரிவித்துள்ளார். தங்காலை நெதோல்பிட்டிய பகுதியில் உள்ள ஒரு நிலத்தில் நேற்று காலை ஐஸ் என்ற போதைப்பொருள் உற்பத்தியில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்பகுதிவாசிகளிடமிருந்து கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தங்காலை போலீஸ் நிலைய அதிகாரிகள் நேற்று காலை நெனோல்பிட்டிய வெளிவண்ண குறுக்கு வீதியொட்டிய நிலத்தில் சிறப்பு சோதனை நடத்தினர். அந்த நிலத்தில் வெள்ளை நிற ரசாயனங்கள் ஒரு தொகை கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அந்த ரசாயனங்கள் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படுவதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். நேற்று மித்தனியவில் உள்ள தலாவ பகுதியில் உள்ள நிலத்தில் நடத்தப்பட்ட ஆய்வின் போது கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தியில் பயன்படுத்தப்பட்ட ரசாயனங்களுடன் இந்த ரசாயனம் மிகவும் ஒத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக இருக்கக்கூடிய சானி அபேசேகர மீண்டும் நியமிக்கப்பட்ட பின்னர் இலங்கையில் தொடர்ச்சியாக அதிரடியாக பல கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் கைதுகள் தண்டனையை நோக்கி நகருமா என்ற கேள்விகள் எப்போதும் மக்களிடம் காணப்படுகிறது. இலங்கை அரசினுடைய தற்போது நகர்வுகளும் அதற்கு சாத்தியமானதாக இல்லை. மேலும் இந்த கைதுகள் மக்களை திருப்திப்படுத்துவதற்காக மட்டுமா என்ற கேள்வி தற்போது மக்கள் மத்தியில் எழும்பியுள்ளது. இலங்கையின் இறுதி யுத்த விவகாரம் தற்போது சூடுபிடித்துள்ள நிலையில் இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் இலங்கை அரசியல்வாதிகள் மத்தியில் தொடர்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தின் போது இந்திய படையினர் பங்கேற்றதாக இந்திய உச்ச நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த யுத்தத்தை சீக்கியர் ஒருவர் வழிநடத்தியதாக குறித்த மனுவில் குறிப்பிடப்படுகிறது. மேலும் சோனியா காந்தி தொடர்பான வாத பிரதிவாதங்கள் வரும்போது கருணாதான் அவருக்கு விடுதலை புலிகள் அமைப்பின் ரகசியங்களை வழங்கினாரா என்ற கேள்வி எழுகின்றது. இது தொடர்பாக இன்னமும் இதற்கான விடைகள் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பொறுப்பு கூறல் விசாரணைகளை முன்னெடுப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது மகிழ்விப்பதற்காகவோ அல்ல, எமக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இறுதிப் போரில் இடம்பெற்ற வெள்ளை கொடி மாத்திரமல்ல, முன்னெடுக்கப்பட வேண்டிய எந்தவொரு விசாரணைக்கும் எமது அரசு தடையாக இருக்காது என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை தெரிவித்தார். உண்மையில் உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படாமையினால் தான் இலங்கை மீது ஜெனீவா குற்றச்சாட்டுகள் நெருக்கடிகள் வலுப்பெற்றுள்ளன. கடந்த ஆட்சியாளர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு சென்று பெறும் அறிக்கைகளை சமர்ப்பித்து வந்துள்ளார்களே தவிர அங்கு வழங்கும் உறுதிமொழிகளை உள்நாட்டில் நிறைவேற்றுவதில் ஆர்வம் செலுத்தவில்லை. ஜெனீவாவில் மனித உரிமை அமர்வுகள் நடக்கும் போது இலங்கையிலிருந்து செல்லும் தரப்பு அறிக்கையை சமர்ப்பித்துவிட்டு நாடு திரும்பியதும் அதனை மறந்து விடுகின்றனர். மறுபடியும் ஜெனீவா அமர்வுகள் ஆரம்பிக்கும் போதுதான் வழங்கிய உறுதிகளுக்கும் அறிக்கைகளுக்கும் அவர் நினைவுக்கு வருகிறது. இதுவரை காலமும் இவ்வாறான நிலைமையே நாட்டில் இருந்துள்ளது. சர்வதேசத்துடன் தொடர்பட்ட விடயங்களாக இவற்றை கருதும் போது இது ஒரு தவறான அணுகுமுறையாகும். ஜெனீவா மனித உரிமை விடயத்தில் வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றுவது, கொள்கை ரீதியாக செயற்படுவது என்பது தொடர்பில் எமது அரசு ஏற்கனவே தீர்மானங்களை எடுத்துள்ளது. உதாரணமாக செம்மணி மனித புதைகுழி உட்பட பல சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஊடகங்களை அழைத்து சென்று அந்த விசாரணையை பிரச்சாரம் செய்ய வேண்டிய தேவையில்லை. மறுபுறம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எந்தவொரு விசாரணைக்கும் அரசு தடையாக இருக்கவில்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மனித உரிமை சார்ந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆதாரங்கள் இருப்பின் முறைப்பாடு செய்யலாம். சுயாதீனமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். ஆகவே யாரையும் பாதுகாப்பதற்காக எமது அரசு கடமைப்பாடில்லை. அது மாத்திரமன்றி ஜெனீவா குற்றச்சாட்டுகளுக்கு அப்பால் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதே அரசின் முதன்மையான கடமையாக உள்ளது. எனவே ஜெனீவா சக்கரத்திலிருந்து முதலில் வெளிவர வேண்டும். பொறுப்புக்கூறல் விசாரணைகளை முன்னெடுப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையை திருப்திப்படுத்துவதற்கோ அல்லது மகிழ்விப்பதற்கோ அல்ல. மாறாக எமக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களின் பிரச்சினையை தீர்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். விசேடமாக இந்த அரசு அவர்களுக்குரியது என்பதை பாதிக்கப்பட்ட மக்கள் உணர வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசின் அனைத்து விசாரணைகளும் முன்னெடுக்கப்படும். இதுவே எமது நிலைப்பாடு. ஆனால் இதுவரை காலமும் அந்த விசாரணைகள் இடம்பெறவில்லை என்பது வேறு ஒரு விடயம். செம்மணி மனித புதைகுழி மாத்திரமல்ல, வேறு பல மனித புதைகுழிகள் குறித்து விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இந்த விசாரணைகள் ஊடாக பக்க சார்பின்றி நேர்மையாக அரசால் செயற்பட முடியும் என்பதை, எந்தவொரு விசாரணையை முன்னெடுக்க முடியும் என்பதையும் வெளிப்படுத்தியுள்ளோம். இந்த விசாரணைகளுக்கு தேவையான தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை தேவைக்கேற்ப சர்வதேசத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் விசாரணை பொறிமுறை பொறுப்பானவர்களாக இலங்கை இருக்க வேண்டும். மாறாக அந்த பொறுப்பில் சர்வதேசம் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை நாங்கள் நிராகரிக்கிறோம். எனவே ஜெனீவா குற்றச்சாட்டுகளில் நிபுணத்துவ ஒத்துழைப்பினை சர்வதேசத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளவும் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவும் தயாராக உள்ளோம். ஆனால் விசாரணைகளின் பொறுப்பாளர்களாக இலங்கை இருக்கும். இறுதிப் போரில் இடம்பெற்ற வெள்ளைக்கொடி மாத்திரமல்ல, முன்னெடுக்கப்பட வேண்டிய எந்தவொரு விசாரணைகளுக்கும் எமது அரசு தடையாக இருக்காது என தெரிவித்துள்ளார். இலங்கை உட்பட பல நாடுகளில் தோன்றிய முழு சந்திர கிரகணம் தற்போது நிறைவுக்கு வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பல இடங்களில் நிலா சிவப்பு நிறத்தில் தென்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இதனை பல மக்கள் பார்வையிடுவதாகவும் அவர்கள் சந்திரனை புகைப்படம் எடுத்து சமூக ஊடகங்களில் பதிவிட்டனர். இலங்கை உட்பட பல நாடுகளில் முழு சந்திர கிரகணம் நேற்று நிகழும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் பிரிவு தெரிவித்தது. அதன்படி நேற்றிரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணி முதல் அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணி வரை ஐந்து மணி நேரம் இருபத்தேழு நிமிடங்கள் இந்த சந்திர கிரகணத்தை காண ஒரு வாய்ப்பு கிடைத்து உள்ளது. அந்த வகையில் தற்போது வானில் சந்திரகிரகணம் இடம்பெற்று வந்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் இருந்த மக்கள் அதனை பார்வையிட்டனர். மேலும் இந்த சந்திரகிரகணம் உலக மக்களுக்கு சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் முழுமையான அல்லது பகுதி கிரகணமாக தெரியும் என தெரிவிக்கப்பட்டது. அதன்படி கட்டாரில் இந்த சிவப்பு நிலா தென்பட்டதாக சிலர் புகைப்படங்களை பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் முழுமையாக போதைப் பொருள் ஒழிக்கப்பட வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். தற்போது வெளிநாடுகளிலிருந்து, குறிப்பாக இந்தோனேசியாவிலிருந்து ஐந்து போதைப்பொருள் வியாபாரிகள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நுவரேலியாவில் மெத்தனியா மற்றும் தங்காலை போன்ற இடங்களில் போதைப் பொருட்கள் தயாரிப்பதற்கான ரசாயனங்கள் நிலத்தடியிலிருந்து பெறப்பட்டிருக்கின்றன.
கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கிலோகிராம் எடையுள்ள போதைப்பொருள் உற்பத்தி செய்யக்கூடிய ரசாயனங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் கிளீன் ஸ்ரீலங்கா எனும் திட்டத்தின் கீழ் இவ்வாறு போதைப் பொருட்களுக்குரிய மூலப்பொருட்கள் அல்லது ரசாயனங்கள் கைப்பற்றப்படுவது என்பது நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் இந்த அளவில் அதிகமான போதைப் பொருட்கள் இலங்கைக்குள் வந்திருக்கின்றது என்றால் நிச்சயமாக போதைப்பொருள் வியாபாரிகளோ அல்லது முக்கியஸ்தர்களுக்கோ இது முடிந்திருக்காது. இதற்கு பின்னால் பலமான அரசியல் சக்திகள் இருந்திருக்கின்றன. அதற்கு துணையாக போலீஸ் சக்திகளும் இருந்திருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வலிவடக்கு தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரையை அகற்றக் கோரி பொதுமக்கள் காணிகளை விடுவிக்க வலியுறுத்தியும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் நேற்று இடம்பெற்றது. வெசாக் தினத்தை முன்னிட்டு விகாரையில் விசேட பூஜைகள் நடைபெற்ற நிலையில் நேற்று முன்தினம் முதல் நேற்று வரை மாலை வரை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களான சிவாஜிலிங்கம், ஐங்கரநேசன், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், காணி உரிமையாளர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரை வெளிப்படுத்தாத விடயங்கள் சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவரான சோமரத்ன ராஜபக்ச வழங்கிய ஆலோசனைக்கமைவாக வெளிப்படுத்தலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக குறிப்பிட்டு கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி எஸ் ஜி விஜய் விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மீண்டும் ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். பாடசாலை மாணவி கிருசாந்தி சுவா குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனிதக்குழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கி விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி எஸ் ஜி விஜய் விக்ரம பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அவற்றின் பிரதிகள் சுமார் கருணை அமரசூரிய மற்றும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோருக்கும் அனுப்பப்பட்டன. அக்கடிதத்தில் ஏழாம் இராணுவ காலாட்படை தலைமையகத்தில் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி சோதனை சாவடிக்கு கொண்டுவரப்பட்ட கிருசாந்தி குமாரசுவாமியினதும் அவரது குடும்பத்தினரும் சடலங்களை கேப்டன் லலித் கோபாகேயின் ஆணைக்கமைவாக புதைத்ததை தவிர தனது கணவர் வேறெந்த குற்றத்தையும் புரியவில்லை எனவும் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு சோமரத்ன ராஜபக்ச தயாராக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சோமரத்ன ராஜபக்ச மேலும் பல வெளிப்படுத்தல்களை செய்திருந்தார். இவ்வாறான ஒரு பின்னணியில் கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் இதுவரை எந்தவொரு பதிலும் கிட்டாதன் காரணமாக சோமரத்ன ராஜபக்ச மீண்டும் தனது மனைவியினூடாக கடந்த வாரம் ஜனாதிபதிக்கு மற்றுமொரு கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் கிருசாந்தி சுமா குமாரசுவாமி படுகொலை விவகாரத்தில் தனது வகிபாகம் தான் உள்ளடங்கலாக மரண தண்டனை வழங்கப்பட்ட ஏனைய ஐந்து இராணுவத்தினரும் திட்டமிட்டு எவ்வாறு சிக்க வைக்கப்பட்டமை, இவ்விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் வகிபாகம் என்பன உள்ளடங்கலாக சோமரத்ன ராஜபக்சவினால் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்திலும் முன்னைய வெளிப்படுத்தல்களிலும் இதுபோன்ற விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டது. சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவர் சோமரத்ன ராஜபக்ச வழங்கிய ஆலோசனைக்கு அமைவாக வெளிப்படுத்தல்களை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க இருப்பதாக கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டில் வடக்கில் இடம்பெற்ற செம்மணி மனித படுகொலை, வடக்கில் சித்திரவதை கூடங்கள் நடாத்தப்பட்ட விதம், அவற்றுடன் தொடர்புடைய இராணுவ உயர் அதிகாரிகள் தொடக்கம் ஜனாதிபதி வரை அவற்றை செயற்படுத்திய சகல அதிகாரிகளது பெயர் விவரங்கள் போன்றவற்றை இந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வெளிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமித்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட சகல அதிகாரிகளையும் சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் பாதிக்கப்பட்ட யாழ் மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுமாறும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.